உலகில் ஆண்கள் இல்லாமல் 700 கோடி பெண்கள் மட்டும் வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? இந்த உலகில் பெண்களே இல்லாமல் போனால் நிம்மதி என்று ஆண்கள் கூறுவர். இந்த உலகில் ஆண்களே இல்லாமல் போனால் சொர்க்கம் என்று பெண்கள் கூறுவர். ஒருவேளை நமது உலகில் ஆண்களே இல்லை, 700 கோடி பேரும் பெண்களே என்ற நிலை இருந்தால் என்ன ஆகும்? குழந்தை பெற்றுக்கொள்வது கூட ஊசி போட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு அதிநவீன நிலை வந்துவிட்டது. பெண்கள் மட்டுமே இந்த உலகில் வாழ துவங்குகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த உலகம் எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். 1. ரீசார்ஜ் பண்ணிவிட ஆளே இருக்காது. இதுக்காகவே பொண்ணுங்க ஓவர் டைம் ஒர்க் எல்லாம் பண்ணணும். 2. ஃபேஸ்புக்கில் லைக்ஸ் போட, ட்விட்டரில் ரீட்வீட் பண்ண ஆளே இருக்காது. சமூக தளங்கள் கூட அழிந்து போயிருக்கும் தருவாய் நெருங்கலாம். 3. சில்க் ஸ்மிதா, நமிதாவிலிருந்து நயன்தாரா, த்ரிஷா வரை கவர்ச்சி இல்லாத உலகம் சுழன்று கொண்டிருக்கும். பசங்களே இல்லாட்டி வேற யாருக்காக கிளாமர் பண்ண போறாங்க சொல்லுங்க? 4. 36 24 36னா என்னன்னு கேட்கும் அளவிற்கு உலகம் மாறியிருக்கும். 5. மிஸ்காலா அப்படின்னா மொபைல் உற்பத்தியாளர்கள் மிஸ்கால் என்பதை நீக்கிவிடுவார்கள். 6. உலகில் போர் இருக்காது, சண்டைகள் இருக்காது, அணு ஆயுத சோதனைகள், மீத்தேன் இடிக்கிறான், அணு உலை விதைக்கிறேன் என்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. உலகம் சற்று நிம்மதியாக இருக்கும். 7. நீல நிறமாக சுழன்று கொண்டிருக்கும் உலகம் பிங்க் நிறத்தில் மாறிவிடும். பச்சை புல்வெளியிலிருந்து காக்கா வரை அனைத்திற்கும் பிங்க் நிறத்திற்கு மாற்றிவிடுவார்கள். 8. பிறந்த நாள் அன்னைக்கு கண்ணதாசன், வைரமுத்து வரிகளை தனக்குத்தானே இமெயில் போஸ்ட் போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் தமிழில் காதல் கவி எழுத யாரும் இருக்க மாட்டார்கள். கிஃப்ட் ஷாப் என்ற தொழில் அழிந்து போயிருக்கும். 9. பால்வினை நோய் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அறவே அழிந்திருக்கும். பெண்கள் சற்றே பெருமூச்சு விட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். 10.
Tamilvoice.com.
பெண்களை தங்கள் மீது அதிக பொறாமை கொண்டு வாழ துவங்குவார்கள். உலக அழகி பிரபஞ்ச அழகி போட்டியை நடக்காது, நடந்தா வெட்டுக்குத்து கொலையில் தான் போய் முடியும். 11. உலகில் மாசு குறைந்து தூய்மை அதிகரிக்க துவங்கும். சிகரெட் முதல் மது கஞ்சா வரை பலவன நாட்டம் அமையும். 12. விபச்சாரம் ஒளிந்திருக்கும், பெண்ணடிமை இருக்காது. பாரதி கண்ட புதுமை பெண்கள் அதிகம் சாலையில் உலா வந்து கொண்டிருப்பார்கள். 13. கணவன், பெற்றோர், பிள்ளைகள் என்று யாருக்காகவும் தனது கனவுகளை தியாகம் செய்யாமல் தனக்கான எல்லையை வகுத்து கொண்ட பெண்கள் வீரநடை போடும் காலமாக அது இருக்கும். 14. நைட் அவுட், பார்ட்டி, பப் என்று பல கொண்டாட்டங்கள் மிஸ் ஆகலாம். இரவு நிம்மதியாக தூங்கலாம். யாருக்கும் 12 1 மணி வரை விழித்திருந்து மெசேஜ் செய்ய வேண்டாம். 15. என்னதான் ஆண்கள் இல்லாத உலகம் சொர்க்கம் என்று பெண்கள் சொன்னாலும், பெண்கள் இல்லாத உலகம் நிம்மதி என்று ஆண்கள் சொன்னாலும் இரண்டுமே உயிர் உணராமல் கோமாவில் இருப்பது போலதான் இருக்கும் என்பதுதான் nitharsanam.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.